வணக்கம் மக்களே! இன்னைக்கு ஒரு வழியா நம்ம மார்க்கெட் மனசு வச்சிருச்சு போல. நிஃப்டி ஃபிஃப்டி ஓரளவு வாலட்டைல போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நூத்தி பதினாலு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை நிஃப்டி ஃபிஃப்டி போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு நூத்தி எண்பத்தாறு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு வங்கி பங்குகள் கிட்ட சொல்லிக்கும்படியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. அதே மாதிரி ஐடி பங்குகளும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல ஒரு இறக்கத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதுல டிசிஎஸோட ரிசல்ட் தான் இன்னைக்கு வந்து இருக்கு. ஆனா டிசிஎஸ்ல கூட அந்த அளவுக்கு இறக்கம் இல்லை. பட் விப்ரோ, இன்ஃபோசிஸ், டெக் மகேந்திராலாம் ஒரு சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஹெச்சிஎல் டெக் பார்க்கும்போதும் ஒரு சின்ன ஒரு டிப் தான் இன்னைக்கு டேல வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்டா ஐடி இண்டெக்ஸ் ஒரு ஒன்னே கால் சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணுவோம். கரண்டா டிசிஎஸ் ஒரு மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்ச் கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான், பட் பெருசாக இறங்கல. மேபி இன்னைக்கும் இறங்கி இருந்ததுன்னா ரிசல்ட் நாளைக்கு ஒரு ஃப்ளாட்டாக வருதோ இல்லை ஓரளவு சுமாரான ரிசல்ட்டாக வந்தாலோ மேபி இன்ஃபோஸ் டிசிஎஸை போட்டு அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அடித்தா நமக்கு வாய்ப்பு, அடிக்கலைன்னா பேசாமல் உட்காந்து வேடிக்கை பார்க்குறது சரியாக இருக்குங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கிடைக்குமா இந்த டைம் ரிசல்ட்லையாச்சு அப்படிங்கிறத பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். இன்னைக்கு ஈவினிங் ரிசல்ட் இருக்குது. ஸோ ரிசல்ட்டை பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும். மேபி இந்த அசென்ச்சர் ரிசல்ட் நல்லா தான் இருந்தது. பட் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு எட்டு ஒம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா அடிச்சரைக்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. அதே மாதிரி ஸோ இங்கேயும் ஒரு எட்டு ஒம்பது பர்சன்ட் ஒரு இறக்கம் இறக்குனாங்கன்னா வேற லெவலில் இருக்கும். பட் பார்ப்போம் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு உண்டாகுதான்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது சில பங்குகள் பற்றியான அப்டேட் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக ஏஷியன் பெயிண்ட் கிட்டேருந்து வந்த அப்டேட் தான். ஒரு ஃபோர் பர்சன்ட் ஸ்டேக் பார்த்தீங்கன்னா அக்ஸோ நோபல் இந்தியாவில் வச்சுருந்தாங்க. இப்போது அதை வந்து கம்ப்ளீட்டாக எக்ஸிட் பண்ணிட்டாங்க. இதன் மூலியமாக ஒரு எழுநூற்றி முப்பத்தி நாலு கோடி பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்டு கிடச்சிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. நேற்று தான் இந்த எக்ஸிட்டை வந்து பண்ணியிருக்காங்க. பட் இந்த அக்ஸோ நோபல் இதுக்கு முன்னாடி ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு மேலெல்லாம் வந்து இருந்திருக்கு. பட் இவங்க கொடுத்த ஒரு ப்ரைஸு ஒரு மூவாயிரத்தி அறநூறு அப்படிங்கிற ஒரு ரேஞ்ச் கிட்ட பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அறநூற்றம்பது நான் நினைக்கிறேன். பட் நாலாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் இருந்தது. ஒரு ஆயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து கம்மியாக ஏஷியன் பெயிண்ட் விற்றுருக்காங்க. பட் அதே தான் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸும் ஏஷியன் பெயிண்டில் பண்ணாங்க. மூவாயிரத்தி முந்நூறுரூவா கிட்ட ஏஷியன் பெயிண்ட் இருந்தது. பட் அப்போ விற்கிறதுக்கான மனசு இல்லை. பட் ஒரு ரெண்டு இரநூறு ரெண்டு முந்நூறுங்கிற ரேஞ்சில் அவங்களும் ஒரு தௌசண்ட் ருபீஸ் டிஸ்கவுண்ட்டில் தான் விற்றாங்க. அதே தான் இப்போது ஏஷியன் பெயிண்ட்டும் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஆயிரம் ரூபா அப்படிங்கிறதே ஒரு நல்ல ப்ரீமியம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி அறநூறுவா ரெண்டாயிரத்தி எட்நூறுவா கிட்ட இருந்தது. ஸோ இந்த என்னைக்கு வந்து இவங்க விற்க போகிறாங்கிற ஒரு செய்தி வந்ததோ அன்னைக்கு தான் இந்த அக்ஸோ நோபல்லையும் ஒரு ஏற்றம் வந்தது. ஒரு வழியாக ஏஷியன் பெயிண்ட் ஒரு லாபத்தை பார்த்துருக்காங்க. இது டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்கமிங் ரிசல்ட்டில் வந்து அதர் இன்கம்ல ஆட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரிசல்ட் வரும்போது நம்ம இதை பற்றியெல்லாம் திரும்ப டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது ஸோ கெயில் அண்ட் இந்த ஆயில் இந்தியா ரெண்டு பற்றியான ஒரு அப்டேட் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ கெயில் பார்த்தீங்கன்னா ஆயில் இந்தியாவோட ராஜஸ்தான் ஃபீல்ட்ல இருந்து ஒரு டீல் போட்டிருக்காங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு நேச்சுரல் கேஸ் வாங்க போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா ஸோ கெய் கெயிலுக்கு இந்த இம்போர்ட் பண்ணுற காஸ்ட் வந்து குறையலாம். அதே மாதிரி அங்கேருந்து வாங்குற காஸ்ட்டை விட நம்ம லோக்கல் டொமஸ்டிக் ப்ரொடக்ஷனுங்கிறனால கொஞ்சம் குறைவாக கிடைக்கலாம். இதனால மார்ஜின் கெயிலுக்கு மேபி வந்து அதிகரிக்கலாம். ஸோ இது கெயிலுக்கும் பாசிட்டிவ் நியூஸ், ஆயில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவ் நியூஸாக இருக்குது. பட் இதோட அளவெல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து இருக்காது. பட் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பெனிஸ்க்கும் நடந்திருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ கெயில் பெரிய அளவுக்கு கேட்கக்கூடிய ஒரு பங்கு, கெயிலெல்லாம் நம்ம ஒருக்கா பெரிய அளவுக்கு பேசப்பட்ட ஒரு பங்கும் கூட. பட் இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் வந்து வேடிக்கை பார்க்குறது சரியாக இருக்கும். மேபி வாய்ப்பு வந்ததுன்னா ஃபியூச்சரில் அவ ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். அடுத்தது Tata auto components and next Skoda ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரயில் காம்பனண்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்காக ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இப்போதைக்கு ஜஸ்ட் ஒரு செய்தியாக தான் நம்ம இதை பார்த்துட்டு கடந்து போகிறோம். அடுத்தது I D F C first bank. So Vaidyanathan வல்லவர், நாளும் தெரிஞ்சவர், அப்படி இப்படின்ட்டு ஓவர் பில்டப் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வைத்தியநாதனை பற்றி சில பேர் வந்து ரொம்ப ப்ரைஸ் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இவர் பண்ண தவறு என்ன அப்படிங்கிறத அவரே பார்த்தீங்கன்னா பொதுவெளியில் அக்செப்ட் பண்ணியிருக்காரு. இது ரொம்பவே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. என்னதான் இவரே வந்து அக்செப்ட் பண்ணாலும் கூட ஸோ தூக்கி பிடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த தவறை பற்றி பேசாமல் கடந்து போகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ என்ன ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, இவர் வந்து ஒரு பெரிய ஒரு தவறு பண்ணிட்டதாகவும் அந்த தவறு தான் ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கோட போன எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல அவங்களுடைய லாபம் குறைவதற்கான ஒரு மெயின் ரீசனாகவும் காட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி பார்த்தீங்கன்னா ஃபுல் வருஷத்துக்கு இவங்களுடைய லாபம் வந்து குறைஞ்சிருக்கு இவர் பண்ண ஒரு மிஸ்டேக்கால. மேபி இவர் அதை மட்டும் பண்ணாமல் இருந்தால் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் வரைக்கும் அவங்களுடைய லாஸை வந்து கட் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட எழுபது சதவீதம்னா எழுநூறு கோடி கிட்ட இவங்களுடைய லாஸே வந்திருக்காது. வெறும் முந்நூறு கோடி தான் வந்திருக்கும். பேங்கோட பர்ஃபார்மன்ஸ் தொடர்ந்து சஸ்டெயின் ஆயிருக்கும். பட் ஒரே ஒரு தவறு, இவ்வளோ பெரிய வல்லவர்னு சொல்லக்கூடிய ஆள் பண்ண ஒரே ஒரு தவறால இவ்வளோ பெரிய ஒரு இழப்பு வந்து ஏற்பட்டிருக்காது. என்ன இழப்புனா, ஸோ மைக்ரோ ஃபினான்ஸ் பிஸ்னஸ்ல ஏற்பட்ட ஒரு இழப்பு தான். நம்ம சென்னை, அதுக்கப்புறம் ஆந்திரா, நெக்ஸ்ட் இந்த அசாம், இந்த மாதிரியான இடத்துல நடந்த அந்த வெள்ள பாதிப்புனால ஸோ இவங்களுக்கு இந்த மைக்ரோ ஃபினான்ஸில் ஒரு பெரிய ஒரு இஷ்யூ வந்தது. ஸோ இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த டைமில் நாங்கள் அதை இன்சூரன்ஸ் பண்ணாமல் விட்டுட்டோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் மைக்ரோ ஃபினான்ஸ் எதையுமே இன்சூரன்ஸ் பண்ணலை. ஸோ அதனால தான் எங்களோட நஷ்டம் பெரிய அளவுக்கு வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்ட்டு ஓப்பனாக பொதுவெளியில் சொல்லியிருக்காரு. பட் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நடந்தது. போன வருஷமெல்லாம் வாயை மூடிட்டு ஒன்றுமே சொல்லாமல் இருந்த நபர் இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து வெளியே சொல்கிறதுக்கு பின்னாடி மேபி ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து கொடுக்கப்பட்ட கடன்கள், மைக்ரோ ஃபினான்ஸ் கடன்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் இன்சூர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி இந்த கடன் வரா கடனாக போச்சுன்னா இதுல இருந்து எங்களுக்கு ஒரு எழுபது சதவீதம் வரைக்கும் பணம் திரும்ப வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதை போன வருஷமே வந்து சொல்லியிருக்கணும். ஏன்னா தொடர்ந்து ஒரு மூணு குவார்டரா பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவே புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் ஒன்றும் வாயை திறக்காம இப்போ வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த சொல்கிறாரு. கூடவே வரக்கூடிய இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் செகண்ட் குவார்ட்டர்ல இருந்து நாங்கள் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு அடி அடிஷ்னல் விஷயம் என்னன்னா, மைக்ரோ ஃபினான்ஸ் இண்டஸ்ட்ரி ஒரு அஞ்சுலேருந்து எட்டு வருஷம் நல்லா பண்ணும், திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு பேட் சைக்கிள் வரும் அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. இது நமக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ அதுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பேராக இருக்கணுமோ அந்த அளவுக்கு ப்ரிப்பேராக இருக்கோம் அப்படின்னு ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனை பின்னால இந்த தவறு பின்னால ஏற்படாது அப்படிங்கிறதையும் இவர் வந்து உறுதியளிச்சிருக்காரு. ஸோ நாங்கள் வந்து இந்த மைக்ரோ ஃபினான்ஸை திரும்ப வந்து நல்லா கொண்டு போவோங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது ஆனால் என்ன நிலவரம் இதில் நடந்துட்டு இருக்குன்னா, ஸோ மைக்ரோ ஃபினான்ஸில் கொடுக்கக்கூடிய கடனெல்லாம் வந்து இவங்க பெரிய அளவுக்கு வந்து குறைச்சிருக்காங்க. பதிமூணாயிரம் கோடியிலேருந்து இப்போ அரௌண்ட் ஒரு ஒன்பதாயிரம் கோடி கிட்ட தான் இவங்க மைக்ரோ ஃபினான்ஸ் புக் இருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் லாஸ்ட்டு போன வருஷமெல்லாம் என்ன நடந்ததுன்னா, இந்த மைக்ரோ ஃபினான்ஸில் இஷ்யூ வரும்போது எங்ககிட்ட மைக்ரோ ஃபினான்ஸ் புக் இவ்வளோ தான், ஸோ நாங்கள் அதை அப்படியே படிப்படியாக குறைச்சிருவோம்னு சொன்னவங்க திரும்ப வந்து நாங்கள் இந்த மைக்ரோ ஃபினான்ஸில் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பேசின ஸ்டேட்மெண்ட் வேற, இப்போ பேசக்கூடிய ஸ்டேட்மெண்ட் வேற. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத இதனால தான் நம்ம பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். சின்ன சின்ன வங்கி பங்குகளில் ஏன் நம்ம பீக்கில் வந்து கை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத உணர்ந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். மேபி உணரலைனாலும் எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. நான் இதில் எதுலேயுமே மாட்டலை. அது வரைக்கும் எனக்கு ஒரு ப நல்ல விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன். மேபி என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அலர்ட்டாக இருப்பீங்க. நூறுரூவாங்கிற ப்ரைஸில் சீப் அப்படின்னு சொல்லிட்டு வாங்காமல் சரியான ஒரு முடிவை எடுப்பீங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்து நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நேற்று பண்ணுறேன்னு இல்லை, உண்மையாக அதில் பிரச்சனை இருக்குங்கிற ஒரு காரணத்தினால இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். நூறு ரூபா சரியான விலை இல்லை வாங்குறதுக்கு அப்படிங்கிறனாலையும் தொடர்ந்து நம்ம இதை எதிர்த்து பேசிகிட்டே வந்து இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ஐம்பது ரூபா வரைக்கும் வந்துட்டு இப்போ திரும்ப ஒரு ரெக்கவரை கொடுத்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு ரிஸ்கான ஒரு பிளேஸாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ இதை மட்டும் இந்த மாதிரி நீங்கள் இந்த ஒரு பங்குக்கு மட்டும் எதிராக பேசுகிறீங்கன்னு ஒரு கருத்து இருக்கும். ஸோ எதிரான ஒரு விஷயம் அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதை எதிர்த்து பேச வேண்டியது என்னுடைய ஒரு கடமை. அதனால் நான் அதை பேசிட்டு தான் இருப்பேன். நீங்கள் சங்கடப்பட்டாலும் மேபி இந்த வங்கி பங்குக்கு சில ஃபேன்ஸ் எல்லாம் இருப்பாங்க, சங்கடப்பட்டாலும் எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. நான் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய பங்காக இருந்தாலும் அதில் ஏதாச்சும் ஒரு கெட்ட விஷயம் நடந்ததுன்னா அதை பற்றியும் இப்படி தான் நான் ஓப்பனாக பேசுவேன், எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்டபிள்யூ குரூப் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஜேஎஸ்டபிள்யூ எம்ஜி மோட்டாரில் மெஜாரிட்டி ஸ்டேக் வாங்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. சைக் மோட்டார் பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியா பிஸ்னஸ்லேருந்து எக்ஸிட் ஆக போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கணக்கு அப்படின்னு தெரியல, எவ்வளோ எக்ஸிட் ஆக போகிறாங்க, எவ்வளோ இவங்க வாங்க போகிறாங்கங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மேபி அவங்க எக்ஸிட் ஆகிட்டாங்கன்னா எம்ஜி மோட்டாரை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்டபிள்யூ வந்து ஓன் பண்ணுவாங்க. ஸோ ஸோ டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிராண்ட் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸாக இங்கே எம்ஜி பார்த்தீங்கன்னா எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. ஆனால் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக இவங்களால கொண்டு போக முடியுமாங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். அடுத்தது அசோக் லேலாண்ட் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அசோக் லேலாண்ட் அவங்களுடைய போனஸ்க்கான ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வரக்கூடிய பதினாறாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் டேட் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்திருக்கு. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். ஸோ இப்போ வந்து அசோக் லேலாண்டில் வாய்ப்பு இருக்காங்கிற மாதிரியான கேள்விகளெல்லாம் நான் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போல்லாம் எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. ஸோ போனஸ்க்காக இதுக்காகலாம் டிவிடெண்டுக்காகலாம் பங்குகளை கன்சிடர் பண்ணுறது ரொம்பவே ஒரு தவறான ஒரு விஷயம் என்னுடைய ஒரு பார்வையில். ஒரு டைமில் இதில் நமக்கு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அப்போ நம்ம அதை பிடிச்சிருந்தோன்னா பேசாமல் வந்து உட்காந்துருக்கலாம். இப்போ ஏறி போச்சு. ஸோ இப்போ போய் நம்ம அந்த பங்குல விழுவது என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக இருக்காது. நெக்ஸ்ட் வந்து டாடா பவர். ஸோ நம்ம வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாக் நான் டுவெண்ட்டி ஒன்ல ஃபர்ஸ்ட் வந்து இந்த பங்குல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அரௌண்ட் ஒரு நைன்ட்டி ருபீஸ் கிட்ட, இப்போ ஒரு நானூறுரூவா கிட்ட இருக்கு. ஸோ இப்போ இந்த டாடா பவர்ல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒடிஷால இருக்கக்கூடிய அவங்களுடைய டிஸ்காம் மேலே அந்த ஒடிஷாவை சேர்ந்த அந்த பவர் ரெகுலேட்டரி பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையும் டாடா பவருக்கு மாறுமாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இவங்க வந்து ரொம்பவே இதாக இருந்திருக்காங்க, கேர்லெஸ்ஸாக வந்து இருந்திருக்காங்க. மேனேஜ்மெண்ட்டு சுத்தமாக சரியில்லை அப்படிங்கிற ஃபஸ்ட்டு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க டாடா பவர் மேலே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராவில் எந்த ஒரு மெயின்டெனன்ஸையும் பண்ணலை, மெயின்டெனன்ஸே பண்ணாமல் இன்ஃப்ரா இருக்குது, சப்ஸ்டேஷனை ஒழுக்கமாக இவங்க பராமரிக்கலைங்கிற இன்னொரு ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஸோ இந்த பவர் சப்ளை பார்த்திங்கன்னா சரியாகவும் போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்சியூமரோட ஒரு சப்போர்ட்டும் பெருசாக எதுவுமே இல்லை, அதுவும் ரொம்ப புவராக இருக்குன்ட்டு குற்றச்சாட்டுக்களை மாற்றி மாற்றி வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ இதிலிருந்து எப்படி டாடா பவர் வெளியே வருவாங்கன்னு தெரில. ஸோ ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இஷ்யூ நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ டாடா மோட்டார் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சர்வீஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடாக தான் நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். எக்கச்சக்க கம்ப்ளைண்ட் வந்து அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஸோ இங்கேயாச்சும் ஒழுக்கமாக பண்ணுவாங்கன்னு பார்த்தா இத்தனை குற்றச்சாட்டுகளை வந்து டாடா பவர் வாங்கியிருக்காங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ணுறது, எத்திக்கல் குரூப் இதெல்லாம் தாண்டி ஸோ சரியான ஒரு சேவையை வழங்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. என்னதான் வந்து எத்திக்கலான ஒரு குரூப்பாக இருந்தாலும் ஓசியில் வந்து யாருக்கும் எதுவும் கொடுக்க போகிறதில்ல. என்ன மார்க்கெட்டோட காஸ்ட்டோ அந்த காஸ்ட்டுக்கு தான் இந்த நிறுவனமும் வந்து பண்ணுது. டாடா பவர் மட்டும் இல்லை, நம்ம டாடா மோட்டார் எடுத்துக்கலாம். ஸோ அவங்களும் வந்து காரை ரொம்ப மலிவு விலைக்கெல்லாம் கொடுக்கல. அவங்களும் மார்க்கெட்டில் என்ன ரேட்டுக்கு விற்கிதோ, மார்க்கெட்டில் எப்படி போட்டி போட முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்களும் வந்து விற்கிறாங்களே தவிர எதுவுமே இங்கே ஃப்ரீ இல்லை. அதுக்கேற்ற ஒரு தரம் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுதல் வே வேண்டுகோளாக வந்து இருக்குது. ஸோ இதை தான் வந்து நம்ம பார்க்கணும். தரம் அப்படிங்கிறது முக்கியம். இந்தியா கம்பெனி இல்லை ஃபாரின் கம்பெனி அதெல்லாம் தாண்டி ஸோ நமக்கு வந்து தரமான பொருள் கிடைக்குதா அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ பார்ப்போம் இதெல்லாம் வந்து சரி பண்ணுறாங்களா அப்படின்ட்டு, இல்லை சரி பண்ணாமல் இந்த பிரச்சனை தொடர்ந்து நீண்டுட்டே இருக்கா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி நம்ம வந்து பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த யூஎஸ் பற்றியான ஒரு அப்டேட், அந்த எலான் மஸ்க் அண்ட் இந்த ட்ரம்ப் ரெண்டு பேத்துக்கும் நடுவுல இப்போ பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. கொஞ்சம் மாசம் முன்னாடி ரெண்டு பேரும் அப்படி இருந்தானுங்க, இப்போ இப்படி ஆயிட்டாங்கங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பஞ்சாயத்து அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ எலான் மஸ்கை வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க நான் வந்து இந்த எப்ஸ்டின் ஃபைலை வந்து வெளியே விடுவேன், எக்ஸ்போஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த எப்ஸ்டின் ஃபைலில் ட்ரம்ப் மாட்டியிருக்காரு. இதை பற்றி நான் பெருசாக பேசுறதுக்கு நான் விரும்பலை. ஸோ இந்த எப்ஸ்டின் ஃபைல் அப்படிங்கிறத கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்த்தம்போது ஐலாண்டில் ஸோ சில பல வேலைகளெல்லாம் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் கூகுள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் டீட்டெயில் தெரியும். ஸோ இந்த ஒரு ஐலாண்டில் இந்த மாதிரி சில பல வேலைகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டோன்னே எனக்கு ஞாபகம் வந்தது இந்த ஸ்குவிட் கேம் தான் வந்து ஞாபகம் வந்தது. ஏன்னா ஐலாண்டில் அவனுங்களும் பெரிய பெரிய பணக்காரங்களை வச்சு என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஸ்குவிட் கேம் பார்த்தவங்க வந்து தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ அதில் கூட அந்த கேமை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. கேமை தாண்டி இன்னும் சில பல வேலைகளெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பெரிய பணக்காரர்கள் எல்லாம் பண்ண ஒரு வேலையாக தான் இந்த எப்ஸ்டின் ஃபைல் இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள், இதை பற்றியான கூடுதல் ஒரு டீட்டெயில் தெரியும். இதை பேஸ் பண்ணி தான் இஸ்ரேலும் வந்து இந்த ட்ரம்ப்பை மிரட்டி பணியை வச்சுருக்காங்கங்கிற ஒரு தகவல் எல்லாமும் கூட ஆன்லைனில் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ எது உண்மை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இன்னும் என்னென்ன வெடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ நமக்கு தெரியாத பல விஷயங்கள் நிறையா வெளியே நடந்துகிட்டே தான் இருக்கும். எதுவும் தெரியாத வரைக்கும் எல்லாம் நல்லவங்க போல் இருப்பாங்க. பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு பிரச்சனை இந்த விஷயத்தில் நடக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.